Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Kubato மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Kubota B2441 mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2020ங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் பேரில் இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா 2500 மணி நேரம் வண்டி ஓடிடுச்சுங்க. வண்டியோட ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க, ஆயில் பிரேக் இருக்குதுங்க. வண்டி கூட டாப்பும் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி மற்றும் 20 பிளேடு சக்திமான் தயாரிப்பான 20 பிளேடு கீர் டிரைவ் Rotavator தான் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி கூட ரொட்டாவேட்டரோட ஃபோட்டோஸும் காமிக்கிறேங்க, நீங்கள் பாருங்கள். மிக தெளிவாக இருக்குங்க. ரொட்டாவேட்டரும் ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குதுங்க எல்லாமே. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 40% தாங்க இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50% தாங்க இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் ஏதோ விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் நான் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.